வணக்கம் தலைமையிலே. சென்னையை சேர்ந்த வெறும் 6.5 வயது நிரம்பிய சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்து கொடூரமாக கொல்லப்பட்டு எரித்து கொல்லப்பட்டாள். ஒரு கொடூரமான வழக்கு, தமிழகம் மறக்காத வழக்கு. இந்த குற்ற சம்பவத்தில் இந்த குற்றத்தை செய்த தஸ்வந்த், இந்த பெயர் வந்து மிகப்பெரிய அதிர்வை தமிழ்நாட்டுக்கு கொடுச்சு. அதற்கடுத்து வந்து அவங்க அம்மாவையுமே கொலை பண்ணான். அதை விட மிகப்பெரிய அதிர்வு, 2 தினம் முன்னால டெல்லி உச்ச நீதிமன்றத்தால் அவன் பரிபூர்ண விடுதலை செய்யப்பட்டான். அது அதை விட மிகப்பெரிய அதிர்வை கொடுச்சு. அநேகருக்கு வந்து நீண்ட காலமாக ஒரு சந்தேகம் இருக்கும். இந்த வழக்கை பார்க்கும்போது இன்னும் நல்லாவே அந்த சந்தேகம் வரும். எதற்கு அடுக்கு அடுக்கான நீதிமன்றங்கள், எதற்கு அடுக்கு அடுக்கான நீதியரசர்கள்? ஒரு நீதியரசர் சொல்ற தீர்ப்பை இன்னொரு நீதியரசர் முற்றாக தள்ளுபடி பண்றார். அப்போ இந்த நீதியரசருக்கு வந்து நீதி தெரியலையா, சட்டம் தெரியவில்லையா அப்படின்லாம் வந்து நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுவது இயல்பு. ஆனா உலக அளவில் இந்திய நீதிமன்றங்கள் புகழ் பெற்றவை, இந்திய நீதியரசர்கள் அதைவிட புகழ் மிக்கவர்கள். இந்த அடுக்கடுக்கான நீதிமன்றங்களும் இப்படி மாறுபட்ட தீர்ப்பும் மிக சிறப்பு வாய்ந்தவை. சட்டம் என்பது எப்பவுமே இருட்டறை அப்படிம்பாங்க. இதில் வழக்கறிஞர்களின் வாதம் தான் ஒரு விளக்கு அப்படிம்பாங்க. இந்த வழக்கை பொறுத்தவரை தஸ்வந்தை உச்ச நீதிமன்றம் ஒரு ஏக்க பெருமூச்சோட தான் விடுதலை பண்ணியிருக்காங்க. ஒன்று, அதில் செயல்பட்ட தஸ்வந்திற்காக செயல்பட்ட வழக்கறிஞர்கள் மிகச் சிறப்பாக வாதம் செய்தார்கள் தான் உண்மை. பொதுவாக ஒருத்தர் கொலை செய்யறான், காவல்துறையினர் அவனை கைது செய்து நீதியரசர் முன்னால் நிப்பாட்டி சிறையில் அடைக்கிறாங்க. அதற்கப்புறம் வழக்கு அந்த நீதிமன்றத்தில் நடைபெறும். அது வந்து விசாரணை நீதிமன்றம் அல்லது மாவட்ட நீதிமன்றம் பாங்க. இது முதல்ல. இதற்கடுத்து வந்து அதுக்கு மேலே போகணும் அப்படின்னா மாநில நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கு போவாங்க அந்த மாநிலங்களில். இது இரண்டாவது. அதுக்கும் மேலங்கும் போது உச்ச நீதிமன்றம் டெல்லிக்கு போவாங்க. அதோட முடியுது. இந்த 3 படிப்படியான முன்னேற்றங்களும் நிச்சயமாக தேவை. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக இது தேவை. 2 வழக்குகளை எடுத்து பேசும்போது தான் இந்த படிப்படியான நீதிமன்றங்கள் எதுக்கு இருக்குன்னு சொல்லி புரியும். பொதுவாக வந்து இந்த மாவட்ட நீதிமன்றம், முதல்ல விசாரணை நடக்கிற நீதிமன்றத்திலையும் அந்த உயர் நீதிமன்றம் அந்த மாநிலத்திலுமே மொழியால் ஆதிக்கம் செலுத்தப்படும். மொழியால் மற்றும் அந்த மாநில மக்கள் அழுத்தத்தால் அந்த நீதியரசர்களுக்கு நிச்சயமாக ஒரு அழுத்தம் இருக்கும். அது எந்த மாற்று கருத்துமே இல்லை.
நீதிமன்றங்கள் தனித்து செயல்படுவை, நீதி அரசர்கள் தனித்து செயல்படுறாங்க, சர்வ சுதந்திரமா செயல்படுவாங்க, அவங்களை கேட்பாரே இல்லை. என்றாலுமே அவர்களும் மனிதர்கள் தான். படிக்கின்ற செய்தித்தாள்களால், மக்களின் எதிர்ப்புகளால் ஒரு அழுத்தம் அங்கு இருக்கும் நிச்சயமாக. ரெண்டாவது, ஒரு குற்ற சம்பவம் நடந்த உடனேயே சூடா வந்து அந்த விசாரணை நீதிமன்றத்தில் அந்த மாவட்டத்தில் நடக்கும். அது ரொம்ப சூடா இருக்கும். ஆனால் இதை தாண்டி டெல்லிக்கு செல்லும்போது இந்த மக்களின் அழுத்தம், அந்த மாநில மக்களின் அழுத்தம் அங்கே இருக்காது. சூடெல்லாம் ரொம்ப குறைந்து தெளிவாக அந்த வழக்கு அங்கே பார்க்கப்படும். இரண்டு வழக்கை பார்க்கலாம். ஒன்று வந்து முதல்ல நடந்தது. இதை வந்து வைகோ அவர்கள், வை கோபால்சாமி அவர்கள் நடத்தினார். விடுதலை புலிகள் மேலான தடையை நீக்க சொல்லி வழக்கு. இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடந்துச்சு. ஒவ்வொரு தடவை வழக்கு விசாரணைக்கு வரும்போதும், வைகோ நீதிமன்றத்துக்கு வரும்போதும் மிகப்பெரிய கூட்டம், மிகப்பெரிய ஆரவாரம், மிகப்பெரிய முழக்கங்கள், வைகோவை ஆதரித்து, உயர் நீதிமன்றத்தை ஆதரித்து, நீதி அரசர்களை ஆதரித்து மிகப்பெரிய ஆரவாரமா இருந்துச்சு. அப்படியே அந்த வழக்கு போயிருச்சுன்னா விடுதலை புலிகள் மீதான தடை நிச்சயமா நீக்கப்பட்டிருக்கும். இதுதான் சொல்றது, மொழியால் ஆதிக்கம் மற்றும் அதை சார்ந்த மக்களால் ஆதிக்கம் இருக்கிறதுங்க இதுதான். அப்ப அது சம்பந்தமா ஒரு வழக்கு டெல்லி உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்க. அநேகமா இந்த சுப்பிரமணிய சாமி தான் தாக்கல் பண்ண நினைக்கிறேன். அந்த ஆளுக்கு இதை விட்டால் வேற வழி, வேற வேலையே இல்லாமல் இருந்துச்சு. விடுதலை புலிகளை ஒழிப்பதில் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டதில் நம்பர் ஒன் ஆசாமி இந்த சுப்பிரமணிய சாமி. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல ஒவ்வொரு முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போதும் அந்த மக்கள் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குறாங்க தமிழ்நாட்டில், அதனால இந்த வழக்கை வேற மாநிலத்துக்கு மாற்ற சொன்னாங்க. அந்த வழக்கு வேற மாநிலத்துக்கு மாற்றப்பட்டுச்சு. விடுதலை புலிகளுக்கு எதிரான தீர்ப்பு தான் வந்துச்சு. விடுதலை புலிகள் மீதான தடை செல்லும் என்று வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அதுதான் தொடருது. ஒருவேளை அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நடந்திருந்தா விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருக்கலாம். ஏன்னா அவ்வளோ மக்கள் அங்கே கூட்டமாக சேர்ந்தாங்க, மிகப்பெரிய ஆரவாரம், முழக்கங்கள் எழுப்பினாங்க. இதுதான் மொழியால் ஏற்படும் அழுத்தம். இதை விட ஒரு மிக அழகான வழக்கு, ஏன் அடுக்கடுக்கா இருக்கு வழக்கு, நீதியரசர்கள், நீதிமன்றங்கள்? உண்மையாவே அனுபவங்கிறது வேற. ஒவ்வொரு நீதிமன்றம் மேல மேல போக போக அந்த நீதியரசர்கள் அனுபவம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள், கல்வி திறனில் உயர்ந்திருப்பாங்க. நிச்சயமாக ரொம்ப முக்கியமான தேவை. மதுரையில் ஒரு வழக்கு நடந்துச்சு. இதோட பெயர் வேண்டாம், ஏன்னா வந்து இது ஒரு மாணவ மாணவி சம்பந்தப்பட்ட ஒரு பாலியல் வழக்கு. அந்த ரெண்டு பேருமே மதுரை கல்லூரியில் தான் படித்தாங்க. கல்லூரியில் படிக்கிற காலத்தில் முழு பாலியல் தொடர்பு வச்சுக்கிட்டாங்க, முழு நிர்வாணமா, அதை கையும் களவுமா பிடிக்கப்பட்டாங்க. அந்த கல்லூரி நிர்வாகம் இவங்க ஒரு தவறான முன்னுதாரணத்தை கல்லூரிக்கும் அந்த மாணவ மாணவிகளுக்கும் தராங்கன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணாங்க. சஸ்பெண்ட் அல்ல, நிரந்தரமாக படிக்கக்கூடாது என்று சொல்லி அந்த கல்லூரியை விட்டு நீக்கினாங்க. இந்த வழக்கு முதல்ல வந்து விசாரணை நீதிமன்றத்துக்கு போச்சு. அப்போ மதுரையில் வந்து சென்னை உயர்நீதிமன்ற கிளை இல்லை, விசாரணை நீதிமன்றம் மதுரையில் இது நடந்துச்சு. ஒரு கணம் நீங்கள் வந்து சிந்திச்சு பாருங்க. கல்லூரிக்கு படிக்க போகிறாங்க மாணவ மாணவிகள், அதில் ஒரு மாணவ மாணவி 100% பாலியல் தொடர்பு வச்சுக்கிறாங்க, ஒரு தனியான இடத்துல பிடிக்கப்படுறாங்க. இதில் எந்த பொய்யுமே இல்லை, உண்மைதான். அப்போ அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இது சரியான்னு கேட்டால் நான் என்ன யோசித்தேன்னா, சரிதான். ஒரு கல்லூரிக்கு வந்து படிக்க தான் போகணும். படிக்க போகின்ற இடத்துல இதை போன்று செய்யும் போது பிற மாணவ மாணவிகள் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதையே தான் அந்த விசாரணை நீதிமன்ற நீதியரசர் கொடுத்தார். டிஸ்மிஸ் பண்ணது மிகச் சரியானது, இவர்கள் ஒரு தவறான முன்னுதாரணத்தை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அந்த வழக்கு அப்படி போச்சு. உடனே இந்த வழக்கை வந்து தாக்கல் செய்தது மாணவிகளின் பெற்றோர். அந்த வழக்கு உடனடியாக சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டுச்சு. உடனடியாக இது மாணவ மாணவிகள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களால உடனே மாற்றினாங்க. அங்கே விசாரணைக்கு வரும்போது இந்த நீதியரசர் கொடுத்த தீர்ப்பை, டிஸ்மிஸ் பண்ண தீர்ப்பை முற்றாக தள்ளுபடி பண்ணி திரும்ப அந்த மாணவ மாணவிகளை அந்த கல்லூரியில் படிக்க சொன்னாங்க. அதற்கு நீதி அரசர் கொடுத்த விளக்கம் தான் நம்ம அனைவருக்குமே ஒரு கண் திறப்பாக நிச்சயமாக அமையும். முதல்ல வந்து அவர் சொன்னது வந்து, இதை போல டிஸ்மிஸ் பண்ணும்போது ஒரு விசாரணை கமிட்டி வந்து வைக்கணும். வச்சாங்க. அந்த விசாரணை கமிட்டியில் அந்த மாணவ மாணவி சம்பந்தப்பட்ட யாருமே அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அந்த மாணவ மாணவிக்கும் வாய்ப்பு கொடுக்கல, அவர்கள் பெற்றோருக்கும் வாய்ப்பு கொடுக்கல. இவர்களே ஒரு விசாரணை கமிஷன் அமைச்சு தன்னிச்சையாக இந்த முடிவை, டிஸ்மிஸ் என்ற முடிவை எடுத்தாங்க. இது ஒரு சர்வாதிகார போக்கு அப்படின்னு வந்து நீதியரசர் சுட்டி காமிச்சாரு. அதை விட மிக அழகான அடுத்து சொன்னார், எந்த ஒரு காரணமும், அதாவது இந்த காரணம் மட்டும் இல்லை, பாலியல் தொடர்பு வச்சுக்கிட்டாங்கன்னு காரணம் அல்ல, எந்த ஒரு காரணமும் ஒரு மாணவ மாணவியின் படிப்பை நிறுத்துவதற்கு தகுதியானது அல்ல அப்படின்னாரு. அது என்ன காரணமாகவே இருந்துட்டு போகுது, அவங்க பாலியல் தொடர்பு வச்சுக்கிட்டோம் இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு என்ன பண்ணாலும் சரி, அவனுடைய படிப்பை நிறுத்துவதற்கு யாருக்குமே அதிகாரம் அல்ல. படிப்பு என்பது ஒருவனுடைய முழு உரிமை, அதை அவன் தொடரணும், இதெல்லாம் காரணமே அல்ல அப்படின்னு சொன்னார். மூன்றாவது சொன்னது மிக முக்கியமானது. ஒருவேளை இன்னைக்கு நான் வந்து இந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு ஆதரவாக தீர்ப்பை கொடுத்தேன் என்றால், இதை முன்னுதாரணமாக வைத்துக்கொண்டு நாளை தனியார் கல்லூரிகள் இதை போன்று தொடர்ச்சியாக செயல்படலாம் அப்படின்னாரு. மிக அருமையானது. இன்னைக்கு தான் நீட்டுன்னு ஒன்று வந்து இந்த மருத்துவ படிப்பு முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவரின் மகன்கள் மகள் தான் மருத்துவத்தை படிக்க முடியும். இல்லை ஒரு கோடீஸ்வர வீட்டு பிள்ளைகள் தான் இந்த மருத்துவத்தை, அதிகாரம் மிக்கவனின் மகன் மகள் தான் அந்த மருத்துவத்தை படிக்க முடியும். கோடிக்கணக்கில் செலவாகி கொண்டிருந்த படிப்பு இது. இன்னைக்கு தான் நீட் என்ற ஒரு அமுது சுரபி வந்து ஏழை எளிய நடுத்தர மக்கள் குடும்பங்கள்ல மருத்துவம் படிக்கிறாங்க. என்னுடைய குடும்பம் நடுத்தர குடும்பம் என்னுடையது. என்னுடைய குடும்பத்தை சார்ந்த 3 பேர், இந்த சொந்தக்காரங்களும் 3 பேர் மருத்துவம் படிக்கிறாங்க. ஒருத்தர் மருத்துவத்தை முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்த நீட்டினால் வந்த ஒரு நற்காரியம். இந்த நீட் மட்டும் இல்லாட்டி இன்னைக்குமே மருத்துவம் ஏழை நடுத்தர மக்களுக்கு எட்டா கனியா இருந்திருக்கும். கோடீஸ்வரன் பிள்ளை மட்டுமே படிச்சிருப்பாங்க, அது ஒரு கௌரவமாக சொல்லி. ஓகே, நீதியரசர் சொன்ன சரிதான். அன்றைக்கு வந்து மருத்துவத்துக்கு கோடிக்கணக்காக செலவாயிட்டு இருந்தது. ஒரு மெரிட் அடிப்படையில் ஒரு ஏழை மாணவன் ஒரு ஏழை மாணவி சேர்ந்திருக்கலாம். எங்க அத்திப்பூத்தார் போல் அப்போ நடந்துட்டு இருந்துச்சு அந்த காலத்தில். இவர்கள் இந்த வழக்கை முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு அந்த ஏழை மாணவன் மாணவி பாலியல் தொடர்பு வச்சுட்டாங்கன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த வழக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கும். டிஸ்மிஸ் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு கோடிக்கணக்காக வாங்கிக்கிட்டு வேற 2 பணக்காரங்களை நிரப்பலாம், நடக்கும். நீதியரசர் அழகாக சொன்னார், நான் வந்து இன்னைக்கு இதை ஆதரிச்சா இதை முன்னுதாரணமாக வச்சுக்கிட்டு நீங்கள் இதை தொடர்ச்சியாக செய்வீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த 3 தீர்ப்பை கொடுத்து அந்த மாணவ மாணவியை டிஸ்மிஸ் பண்ண காலத்தை அட்டண்டன்ஸ் போட சொன்னார். கல்லூரிக்கு வந்தது போல வருகை பதிவேட்டில் வருகை நிரப்ப சொல்லி அதே ஆண்டில் எக்ஸாம் தேர்வை எழுத வச்சார் அந்த நீதியரசர். உண்மையாகவே பாராட்டத்தக்க நீதிமன்றங்கள், நீதியரசர்கள். நமக்கு இது ஒரு நல்ல கண் திறப்பாக அமைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்து டெல்லிக்கு போயிருக்கணும். அந்த கல்லூரி நிர்வாகம் கொண்டு போல, இவரே செருப்பால் அடிச்சிருக்காரு. டெல்லிக்கு கொண்டு போய் இன்னும் செருப்பால் அடிச்சிருப்பாங்க. அதனால அந்த கல்லூரி நிர்வாகம் அதோட அந்த வழக்கை நிப்பாட்டிக்கிட்டாங்க. இப்போ நமக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது மொழியால் அழுத்தம் இருக்கும், அந்த செய்தியை படித்த மக்களால் அழுத்தம் நீதியரசர்களுக்கு இருக்கும். இதை போன்ற அனுபவம்லாம் வேணும். இதனால தான் அடுக்கு அடுக்கான நீதிமன்றங்கள் மற்றும் நீதியரசர்கள். கண்ணால் காண்பது எல்லாமே உண்மை கிடையாது. நீங்கள் படிப்பது எல்லாமே உண்மை கிடைக்காது. தமிழகத்தில் ஒரு வழக்கு நடந்துச்சு. ஒரு கிராமப்புற பகுதியில் ஒரு நபர் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். அவர் முகமெல்லாம் சிதைக்கப்பட்டு அடையாளம் தெரியாத அளவு கொலை செய்யப்பட்டிருந்தார். காவல்துறையினர் வந்து பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல. அப்போ அதே சமயத்தில் அந்த பகுதியில் ஒருத்தர் காணாமல் போயிருந்தார். அப்போ மேன் மிஸ்ஸிங் வழக்கு ஏற்கனவே இருந்துச்சு. அதையும் இதையும் பொருத்தி பார்க்கும்போது காணாமல் போன நபர் தான் இங்கே கொலை செய்யப்பட்ட கிடக்கிறான்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணாங்க. அப்போ அந்த நபரை கொலை செஞ்சிருக்க ஒரு ஆள் கொலை செய்திருக்கணும் இல்லையா? அதே பகுதியை சேர்ந்த ஒருவனை இவன் தான் கொலை பண்ணான்னு சொல்லி அவனை வந்து நீதிமன்றத்தில் கொண்டு நீதியரசர் மூலம் நிப்பாட்டினாங்க.
அவனிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கியிருந்தாங்க. நான் தான் அவனை கொலை பண்ணேன்னு சொல்லி அந்த வழக்கு நீதிமன்றம் நடந்துச்சு. ஆனால் நீதியரசருக்கு இது மேலே ஒரு சந்தேக பார்வையிலேயே தான் இந்த வழக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு மாபெரும் அதிர்ச்சியாக யார் கொலை செய்யப்பட்டு கிடந்தான் என்று சொல்லப்பட்டானோ அந்த நபர் இந்த விசாரணை நடக்கும்போது நீதிமன்றத்தில் வந்து நின்னான். ஐயா, என்னை வந்து கொலை பண்ணி கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, நான் என் சொந்த விஷயத்திற்காக சொந்த காரணத்திற்காக தலைமறைவாக கொஞ்ச நாள் சென்றிருந்தேன், அதுக்குள்ள நான் இங்கே செத்துட்டேன், நான் கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி வழக்கு பதிவாயிருக்கு, நான் கொலையாகப்படவில்லை, நான் உயிரோடு நிற்கிறேன்னு சொல்லி நீதியரசர் மூலம் வந்து நின்னான். மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுச்சு. இது எவ்வளோ தப்பு நடந்திருப்பாங்க. யாரோ ஒருத்தன் கொலையாகி கிடக்கிறான், அவனை வந்து இந்த நபர் தான் வேறொரு நபரோட பெயரை சொல்லி அவன் தான் கொலையாய் கிடக்கிறான்னு சொன்னது மிகப்பெரிய தப்பு. அதை விட மிகப்பெரிய தப்பு, இவனை வந்து இவன் தான் கொலை பண்ணான்னு சொல்லி ஒரு நபரை குறிப்பிட்டு அவனோட ஒப்புதல் வாக்கு மூலம் வாங்கி நீதிமன்றத்தில் நிப்பாட்டி காமிச்சாங்க. இதுதான் சொல்றது, கண்களால் பார்ப்பது எல்லாம் உண்மை அல்ல, காதுகளால் கேட்பது உண்மை அல்ல, தீர விசாரித்து அறிய வேண்டும். நமக்கு இந்த பதிவில் வந்து இந்த நீதிமன்றங்கள் ஏன் அடுக்கடுக்காக இருக்குதுங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். என்னுடைய பார்வையில் தஸ்வந்த் கொலை வழக்கில் அவருடைய அம்மாவை கொலை செய்ததில் 100க்கு 1000% அவன்தான் குற்றவாளி, எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே சமயத்தில் அந்த சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்த கொலை வழக்கு எரித்த வழக்கில் எனக்கே அதில் வந்து ஏகப்பட்ட சந்தேகம் இருந்துச்சு. ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தால் ஏற்பட்ட விளைவு. மக்கள் மிகப்பெரிய போராட்டம் பண்றாங்க, காவல்துறையினர் உடனடியாக ஒருத்தனை குற்றவாளிங்கிறாங்க, அவனுக்கு தண்டனை பெற்று தராங்க. அந்த வழக்கில் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருந்துச்சு. அதே சந்தேகத்தை நீதிமன்றங்களையும் கேட்டிருக்காங்க. ஆனால் அவன் அம்மாவை கொலை செய்த வழக்கில் 100க்கு 100% அவன் தான் பண்ணியிருக்கான். இந்த தஸ்வந்த் கொலை வழக்கை தனியாக ஒரு பதிவாக பார்க்கலாம், அது பெருசாக வரும், பார்க்கலாம். நிச்சயமாக தஸ்வந்த் இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நபர். சொந்த தாய், பெற்ற தாயை கொடூரமாக கொலை செய்பவன், ஒரு சூதாட்டத்திற்கு அடிமையானவன், அதற்காக பணத்திற்காக எதையும் செய்யக்கூடியவன். நாளை இந்த சமுதாயத்துக்கு அவன் நிச்சயமாக எதிரி தான். தமிழக அரசு, காவல்துறை நிச்சயமாக துரிதமாக செயல்பட்டு அவனுடைய விஷயத்தில் ஒரு நல்ல முடிவெடுக்கணும். நன்றிகள்.